திருநெல்வேலி சொதி. இது இட்லி, தோசை, இடியாப்பம்னு எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். இட்லியில் தொட்டு சாப்பிட மாட்டீங்க, அப்படியே மோண்டு ஊற்றி அப்படியே பெரட்டி சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? குக்கரில் பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். கழுவிட்டு கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, அவரைக்காய் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் 5 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கடாயில் தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், 5 சின்ன வெங்காயம், 5 பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து வணங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் இஞ்சியும் சேர்த்து வணக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதி வர அளவுக்கு மூடி போட்டு கொதிக்க வச்சுருங்க. அவ்வளவுதாங்க. இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் நுரக்கட்டுற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு மேலால் மல்லித்தழை தூவி இறக்கி விட்டுருங்க. அரை மூடி லெமன் சேர்த்துக்கோங்க கடைசியில். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.